இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா ஜவ்வாது மலைக்கு போகிறோம். ஜவ்வாது மலை இது வந்து எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம் மூணுத்துக்கும் நடுவாப்புல இருக்குது இந்த மலை. இது ஒரு அழகிய சுற்றுலாத்தலம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது மனுஷனோட கைப்படாத இடம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இது. நிறைய மனுஷங்க வராத இடம். நீங்கள் அமைதியாக குடும்பத்தோடு வந்து சுற்றுலா பார்க்கணுன்னா ஒரு நல்ல அருமையான இடம். சுற்றி பார்க்கறதுக்கு பெருசாலாம் ஒன்றும் இருக்காதுங்க. காடு இருக்கும், மலை இருக்கும். இந்த அழகை பார்க்கறதுக்கே நீங்கள் வரலாம். பெருசாக நீங்கள் சுற்றி பார்க்கணும்னு அவசியமே இல்லை. இதை விட்டால் ஒரு சின்னதாக ஒரு ஏரி இருக்குது, அதில் போட்டிங் வச்சுருக்காங்க, நீங்கள் போட்டிங் பண்ணலாம். மழை காலத்தில் பீமன் அருவி அப்படின்னு ஒரு அருவி இருக்குது. அங்கே வந்து நீங்கள் வந்து குளிச்சு மகிழலாம். குழந்தைங்கள கூப்பிட்டு வந்தால் ட்ரெக்கிங்லாம் பெருசாக இருக்காதுங்க, கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. நடந்து போயே நீங்கள் வந்து குளிக்கலாம், அந்த மாதிரி தான் இடம். சரி, வேறு என்னப்பா இந்த ஜவ்வாது மலையில் இருக்குன்னா, ஏசியாவிலே மிகப்பெரிய டெலஸ்கோப். அந்த டெலஸ்கோப் வந்து இங்கே தான் இருக்குது, ஜவ்வாது மலை பக்கத்தில். சனிக்கிழமை சாயங்காலம் வந்து நம்ம அதை பார்க்க அலோவ் பண்ணுவாங்க. சனிக்கிழமை சாயங்காலம் ஒரு மூணு மணிக்கு இங்கே வந்துட்டீங்கன்னா, அந்த டெலஸ்கோப் ஸ்டேஷனுக்கு வந்துட்டீங்கன்னா, நீங்கள் போய் அந்த டெலஸ்கோப்பில் கிளியர் ஸ்கையாக இருந்தால் மட்டும், அதாவது வானம் தெளிவாக இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து வானத்தில் இருக்கிற நிலா, நட்சத்திரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். இவ்வளவு அழகான இந்த மலைத்தொடரில் ஒரு அழகான பயணம் தான் மேற்கொண்டுட்டு இருக்கோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம தேன் சேகரிக்க போகிறோம். இங்கே வந்து மலையில் மலைவாழ் மக்கள்கிட்ட நம்ம தேன் கேட்டிருக்கோம். நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்கறதுக்காக மட்டுமே நம்ம தேன் கேட்டிருக்கோம். ஒரு முப்பது கிலோ தேன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதை வாங்கலாம் அப்படின்ட்டு தான் அவங்கள பார்க்க போகிறோம். செல்வராஜ் அப்படின்னு ஒரு அண்ணன் இருக்காரு, அப்புறம் தங்கராஜ்னு ஒரு அண்ணன் இருக்காரு. ரெண்டு பேர்கிட்ட தான் நம்ம ரெகுலராக தேன் எடுக்கும்.
இந்த ஜவ்வாது மலைத்தேன் உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறேன். Thank you.